இன்றைக்கி என்ன ரெசிபினா கருவேப்பிள்ளையில் வந்து புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு கருவேப்பிலை நிறைய குவான்டிட்டி எடுத்திருக்கேன். ஒரு 2 கைப்பிடி அளவு இருக்கும், அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். பூண்டு தோல் உரிக்கல, இஞ்சி எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் ராவாக அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றுனா ரொம்ப பேஸ்ட்டான மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம வந்து அதை ஜஸ்ட்டு கிரைண்ட் பண்ணால் போதும், ஏன்னா நம்ம வதக்கி தான் எடுக்க போகிறோம். தண்ணி ஊற்றாமல் அப்படி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒன்றும் பாதியமாக நல்லா அரைஞ்சு வரும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மற்ற பொருட்கள் என்னென்ன தேவையோ அதை நான் சொல்கிறேன். வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் வந்து ஸ்லைஸாக நான் அரிஞ்சு எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, கடற்பாசி, சோம்பு, பிரியாணி இலை இது எடுத்திருக்கேன். அரைச்சி வச்ச கருவேப்பிலை பேஸ்ட் இருக்குது. அப்புறம் அதை கழுவின மிக்சியில் கழுவி வச்ச தண்ணி ஒரு டம்ளரில் எடுத்துக்கிட்டேன். தயிர் ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். பெப்பர் தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தண்ணி யூஸ் பண்ணியே நம்ம வைக்கலாம். அப்புறம் உப்பு எடுத்திருக்கேன். இதுதான் தேவையானது. இது நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. கருவேப்பிலையில் இப்படி ஒரு சாப்பாடான்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா பிடிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க, ரெகுலராக கேட்கவும் செய்வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் குக்கரில் வந்து இது நம்ம வந்து பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். பட்டரும் நெய்யும் வேணுமாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறம் நம்ம அந்த ஸ்பைசஸ்லாம் போட்டு நல்லா பொரிச்சிடலாம். மேக்ஸிமம் நம்ம சாப்பிடும்போது கருவேப்பிலையெல்லாம் ஒதுக்கி தான் வைப்போம். அப்படி இருக்கும்போது வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம். கருவேப்பிலை நம்மளுக்கு சேர்த்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. ஸோ நான் அந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுடுறேன். நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம்.
எந்தளவுக்கு நம்ம ஆனியன் வந்து வதக்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இது பிரியாணிக்கு செய்கிற மாதிரி தான். புதினா மட்டும்தான் நான் சேர்க்கல, தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ஆனியன் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த கோல்டன் கலர் தாண்டி வரும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோன்னா அதுவே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனியன் வதங்குறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். ஆனியன் நிறைய சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது ஸ்டார்ட் பண்ணும்போதே அரிசி கழுவி ஊற வச்சுட்டேன். அதே நேரம் வந்து வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இப்போது நம்ம அந்த அரைச்சி வச்சோம் இல்லையா, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய். நான் தண்ணியே ஊற்றி அரைக்காதனால அப்படி ட்ரையாக இருக்குது. அப்படியே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துப்போம். பாருங்கள், வெங்காயத்தோட கலருமே மாறிடுச்சு. இது வதங்க வதங்க அந்த வாசனை சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இஞ்சி பூண்டும் சேர்த்துருக்கோம், கருவேப்பிலையோட அது வதங்கிடுச்சுன்னா அதோட வாசனை வேறு மாதிரி இருக்கும். அது வாசனையே சூப்பராக இருந்துச்சு வதங்கினோன்னே. இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா. காரத்துக்கு வந்து நான் பெப்பர் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா 2 பச்சை மிளகாய் நம்ம அரைச்சிருக்கோம். ஸோ பெப்பர் மட்டும் தான் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா அந்த க்ரீன் கலரில் வரணுன்றதுக்காக நான் மிளகாத்தூள் சேர்க்கலை. இது வந்து சிக்கன் மசாலா, கரம் மசாலா வாசனைக்காக பெப்பர் சேர்க்குறேன். இப்போது பெப்பர் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிட்டு அந்த அரை டம்ளர் தயிர் வச்சுருக்கேன் இல்லையா, அதை நான் சேர்த்துக்கிறேன். இது இப்படி தான் செய்யணுன்றது நிஜமாக சொல்கிறேன், எனக்கு தெரியாது. நான் எப்படி செஞ்சேனோ அதை சொல்கிறேன். ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது 2 மினிட்ஸ் அந்த மசாலாலாம் வதங்கினதுக்கப்புறம் நான் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ தயிரையும் ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கு பிறகு நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் வந்து இந்த மொதல் பால், ரெண்டாம் பால் அந்த மாதிரிலாம் இல்லை. நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்து அதில் எவ்வளோ பால் வந்ததோ அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்ம அரிசி போடுற அளவுக்கு தேங்காய் பால் ப்ளஸ் தண்ணி, இது ரெண்டையுமே நம்ம ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பாலுக்கும் தண்ணிக்கும் நம்ம சேர்த்து அளந்துக்கிட்டோன்னா அந்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஊற்றிக்கணும். ஸோ தேங்காய் பால் ஊற்றிட்டேன். அது ஊற்றினோடனே அந்த கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே க்ரீனாக தான் வந்தது. ஏன்னா வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணாதனால அப்படியே க்ரீனாக தான் இருந்துச்சு.
ஸோ அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் நான் கலந்து ஊற்றிக்கிட்டேன். அந்த மிக்சியில் வந்து இந்த அரைச்சோம் இல்லையா கருவேப்பிலை, அதையுமே கழுவி அந்த தண்ணியுமே எடுத்து வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு கொதி வரும்போது நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. நான் இப்போ வந்து அரிசியை சேர்த்துக்கிறேன். அரிசி போட்ட பிறகு மேலே வந்து லெமன் மட்டும் புழிஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். நான் மேக்ஸிமம் கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வரணும்னு கருவேப்பிலை தான் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா ஒரு 2-3 தலை தான் மல்லி இலை போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலையை மேலே போட்டுட்டு குக்கர் மூடி ஒரு 2 விசில் விட்டுட்டு 10 நிமிஷம் தம்மில் வச்சு ஓப்பன் பண்ணிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அந்த கருவேப்பிலையோட வாசனை நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஸோ அதை கரெக்டாக எக்ஸாக்டாக கருவேப்பிலை புலாவாக தான் நான் செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு வந்து சைடிஷாக வந்துட்டு நான் முட்டை வந்து வறுவல் பண்ணிக்கிட்டேன் வேக வச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அதே மாதிரி இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எங்களோட வீடியோஸ்க்கு ரெகுலராக சப்போர்ட் பண்ணுங்கள்.